செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆசிரியர்களுக்கு உடனடியாக கலந்தாய்வு நடத்தி பணி நியமன ஆணை பெறுவதற்கு தமிழக அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னையில் ராஜரத்னம் ஸ்டேடியம் எழும்பூரில் நடைபெறுகிறது. வருகிற பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி பெண் ஆசிரியர்களின் ஒரு முன்னெடுப்பாகவே இது கருதப்படுகிறது. பெண் ஆசிரியர்கள் அனுமதி வாங்கியது என்றே சொல்லலாம். இது பெண் ஆசிரியர்கள் முன்னின்று அனுமதி வாங்கிய இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உள்ள அத்தனை பெண் ஆசிரியர்களும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பெண் ஆசிரியர்களுக்கு அரணாக ஆண் ஆசிரியர்கள் இருக்கப் போகிறார்கள். ஆண் ஆசிரியர்களோட அரணாக பெண் ஆசிரியர்கள் தமிழக அரசாங்கத்திற்கு கவன ஈர்ப்பை செய்வது ஆக சிறந்த ஒரு கவன ஈர்ப்பாக இருக்கப் போகிறது. மேலும் இதில் சொல்லப்போனால், இந்த கவன ஈர்ப்பு செயலுக்காக பல்வேறு நிலைகளில் அனுமதி பெற்று இதற்காக தொடர்ச்சியான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலையில் பார்க்கும் பொழுது இந்த கவன ஈர்ப்பு செயல் என்பது மிக முக்கியமான ஒரு செயல். காரணம், இந்த நியமன தேர்வானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்வு வச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கவுன்சிலிங்கும் பணி நியமனமும் பெறாவிட்டால் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட போயிடும். அரசிற்கு அழுத்தம் தந்தே ஆக வேண்டும். இன்று பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி மாதத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு விசாரணை உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அரசு தரப்பிலிருந்து ஒரே ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து கூட நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்காக பரிந்துரை செய்வதோ இல்லை தடையாணை நீக்கி நாங்கள் கவுன்சிலிங் நடத்துகிறோம், அதற்கு அனுமதி கொடுங்க, இதில் பாதிக்கப்பட்டவர் நிறைய பேர் இருக்காங்கன்ற எந்த ஒரு வகையிலுமே அரசு வந்து செலெக்ஷன் லிஸ்ட் டீச்சர்ஸுக்கு எந்த ஒரு பேச்சையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கான உரிமையை நீங்கள் தான் பெற வேண்டும், நமக்கான உரிமையை நாம் தான் பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போகக்கூடாது என்றால் இருபத்தோராம் தேதி பிப்ரவரி மாதம் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் நீங்கள் இருக்க வேண்டியது கட்டாயம். இது கையில் புத்தகம் ஏந்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கையில் புத்தகத்தை ஏந்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண் ஆசிரியர்கள் எந்தவித கலக்கமும் அச்சமோ பயமோ இல்லாமல் கலந்து கொள்வதற்காகவே இந்த செய்தியை கொடுக்குறேன். இது பெண் ஆசிரியர்களுடைய முன்னின்று பெறப்பட்ட ஒரு கவன ஈர்ப்பு அனுமதி. எனவே இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வது உங்களுடைய பணி நியமன ஆணை பெறுவதற்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அடித்தளமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது. மேலும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.